ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் கத்தரிக்காய், பச்சை காராமணிலாம் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த கத்தரிக்காய் செடி ஒரு வாட்டர் கேனில் தான் இருக்குது. இது உஜாலா கத்தரிங்கிற ஒரு வகை. இதோட சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கத்தரி ரகம் தவிர நம்ம கார்டனில் வேலூர் முள்ளு கத்தரி, சேலம் முள்ளு கத்தரி, பச்சை உருண்டை கத்தரி மாதிரியான ரகங்கள்லாம் வளர்க்குறோம். பொதுவாக கத்தரி செடிக்கு ரொம்ப பூச்சி தாக்குதல் வருது. அடுத்ததாக நம்ம பச்சை நீல காராமணி அறுவடை பண்ணிக்கலாம். காராமணியிலே பல ரகங்கள் இருக்குது. இது பச்சையில் நீல காராமணி, இதில் ஒரு குட்டை ரகம் கூட இருக்குது. இந்த காராமணி தவிர நம்ம கார்டனில் சிவப்பு நீல காராமணி கூட வளர்க்குறோம். எல்லா விதமான காராமணி செடிகளுக்கும் ஒரே வளர்ப்பு முறை தான். மண் கலவண்ணி பார்த்தோன்னா மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோ பீட்டு ஒரு பங்கு, அது கூடவே நீங்கள் ஆற்று மண் ஒரு பங்கு சேர்த்துக்கிடுங்க. ஆற்று மண் உங்களுக்கு கிடைக்கலன்னா அதுக்கு பதிலாக நைஸ் எம்சாண்டு கூட சேர்க்கலாம். இந்த முறையில் மண்கலவை தயாரிச்சோன்னா மண்கலவை ஒட்டுந்தன்மை இல்லாமல் ஒரு காற்றோட்டத்தன்மையாக நல்லாவே இருக்கும்.